Welcome to our channel. இன்றைக்கி kerala style mango pulissery தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ரெண்டு mango எடுத்து அதை கழுவிட்டு தோல் சீவி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இது கூடவே வெல்லமும் சேர்க்கணும். இதை நான் காய்ச்சி வடிகட்டியே சேர்த்துக்கிறேன். இப்போது வெல்லத்தை சேர்த்தாச்சு. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். இதை அப்படியே அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டுறலாம். இதுக்கு இடையில ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். அரை மூடி தேங்காய், கொஞ்சமாக மஞ்சள் தூள், சீரகம் சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போது kulampu நல்லா கொதி வந்துருச்சு. அந்த பேஸ்ட்டை குழம்புல சேர்த்து கலந்து விட்டு கொதி வந்ததும் அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தாளிக்கலாம் வாங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, காஞ்ச மிளகாய், கறிவேப்பிலை சேர்த்து தாளித்து குழம்புல ஊற்றிடலாம். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுதான் kerala style mango pulissery. இது மாதிரி நீங்களும் ஒரு தடவை உங்கள் வீட்டில் kulampu வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.